பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் அதில் 10வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருந்து திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன். இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்து அவர்கள் அந்நியர்களுக்கு அடிமைப்பட்டு தூர இடங்களுக்கு அடிமையாய் போனவர்கள் ஆண்டவரை தேடி மனம் திரும்புகிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு பெரிய அச்சம் இருக்கிறது. இனி எங்கள் வாழ்வு எப்படி ஆகும் என்கிற அச்சம் இருக்கிறது. இனி நான் என்ன செய்வேன் என்கிற தயக்கம் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்படி கலங்கி போயிருந்த மக்கள் மனம் திரும்பி வரும் பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை, நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்களை பார்த்தவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் பயப்பட தேவையே இல்லை, நாம் கலங்க தேவையில்லை. எப்பொழுது நாம் ஆண்டவரிடத்தில் நம்மை தாழ்த்தி நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ, மனம் திரும்பி ஆண்டவரை தேட ஆரம்பிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், உன்னை சுற்றி இருக்கிற எதிரிகளை குறித்து கவலைப்படாதே. உனக்கு விரோதமாய் 1000 10,000 பேர் வந்தாலும் அது உன்னை அணுகாது. அவர் உன் பக்கத்திலே இருக்கிறார். அவர் உன்னை தெளிவாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். கவலைப்படாதே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அன்பின் வார்த்தை இன்று உங்களுக்கு நேராய் வருகிறது. அச்சத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிறீர்களோ? இந்த நாளின் பாடுகளை நான் எப்படி கடந்து செல்வேன் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஒரே ஒரு காரியம், உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் கரங்களிலே கொடுங்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே எங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு முன்பாக நீர் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.